தன்னுடைய அறையில் மர்மமான முறையில் இறந்து கிடந்த கல்லூரி மாணவி, இது கொலையா அல்லது தற்கொலையா? விசாரணையில் உண்மைகள் வெளிவருமா? சேலம் மாவட்டம் சித்தர்கோயில் மெயின் ரோடு பகுதியில ஒரு தனியார் சித்த மருத்துவ கல்லூரி செயல்பட்டு வருது. இந்த சித்த மருத்துவ கல்லூரியில திருநெல்வேலி மாவட்டம் பாரதி நகர் பகுதியை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான இளம்பெண் வர்ஷினி அப்படின்றவங்க இறுதி ஆண்டு சித்த மருத்துவம் பயின்று வராங்க. வர்ஷினியுடைய வீடு திருநெல்வேலியில இருக்கிறதுனால கல்லூரிக்கு பக்கத்துல ஒரு ரூம் எடுத்து சக மாணவிகளோட வர்ஷினி தங்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில வர்ஷினிக்கு திருமணமான ஒரு ஆணோட காதல் ஏற்பட்டதாக தெரிஞ்சுக்கிட்ட அவருடைய அப்பா வரதராஜன் வர்ஷினியை வந்து கண்டிச்சதாகவும் சொல்லப்படுது. இதைத் தொடர்ந்து வர்ஷினி தன்னுடைய அறையில தனியா இருக்கும்போது மர்மமான முறையில இறந்து கிடந்திருக்காங்க. இதை பார்த்த சக தோழியர்கள் அதிர்ச்சி அடைந்து உடனே இரும்பாலை காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் வர்ஷினியுடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அருகில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. வர்ஷினியுடைய மரணம் தற்கொலையா அல்லது காதல் விவகாரத்துல வர்ஷினியை யாரேனும் ஆணவ கொலை செய்திருக்காங்களா அப்படின்னு பல்வேறு கோணங்கள்ல காவல்துறையினர் விசாரணையை துரிதப்படுத்தியிருக்காங்க. தான் தங்கியிருந்த அறையிலேயே கல்லூரி மாணவி மர்மமான முறையில இறந்து கிடந்த இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு.